குருவே சரணம், சற்குருவே சரணம். நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து வரோம். அடிக்கடி இந்த புனர்பூச நட்சத்திரம், பௌர்ணமி பூஜை, அதே மாதிரி அமாவாசை, இந்த மாதிரி தேவைகளுக்கு அடிக்கடி வருவோம். அப்பாவோட நன்மைகள்லாம் எங்களுக்கு ரொம்ப நல்லா நடக்குது, எந்த குறையும் இல்லை. எப்போ வந்தாலும் அப்பா என்ன கேட்குறோமோ அதை நல்லபடியாக எங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி சந்தனங்கள், அதே மாதிரி திருநீர்கள்லாம் நாங்கள் நல்லா எடுத்துகிட்டு போய் எல்லா மக்களுக்கும் கொடுக்குறோம். எந்த நோய் நொடி இருந்தாலும் அப்பா தீர்த்து கொடுக்குறாங்க. மாடு, ஆடு, கோழி, கோழி எந்த குறையாக இருந்தாலும் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்குது. எல்லா வரங்களும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. தஞ்சாவூர்லேருந்து எல்லாம் அருமையாக வந்துட்டு இருக்கோம். என்ன கேட்குறோமோ கொடுக்குறாங்க. நாங்கள் நீதி நியாயமாக நடந்துக்கிட்டோம்னா எல்லாமே நல்லாயிருக்கும். கோம்பைக்காட்டில் ஐயாவோட ஐம்பொண்ணு சிலை இருக்குது. அதில் வந்து நல்லா அன்னதானங்கள் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நல்லா வந்தோம்னா பௌர்ணமி அமாவாசைக்கு சந்தனங்கள் கொடுக்குறாங்க. அங்கே அப்பாவோட சன்னதியிலேருந்து துண்ணூர்கள் கொடுக்குறாங்க. அதை வாங்கி நம்ம தண்ணியில் போட்டு நல்லா நம்ம என்ன நோய் நொடி இருக்கோ அதெல்லாம் சாப்பிட்டோம்னா பிரமாதமான முறையில் அந்த நோய் நொடியெல்லாம் தீர்ந்து போகுது. அதேமாதிரி குழந்தை இல்லாதவர்கள், நோய் நொடியில் அவப்பட்டவர்கள், அவங்க எல்லாத்துக்கும் நல்லா பிரமாதமாக கொடுக்குறோம். அவங்களாம் நல்லா இருக்கிறாங்க. குழந்தை வரம் கேட்டு 4-5 பேர் கேட்டாங்க. அப்பாவோட சந்தனங்களை எடுத்து வந்து கொடுத்தோம். அவங்களுக்கெல்லாம் கருவு தெரிச்சு அப்பாவுக்கு அன்னதானத்துக்கு கூட இன்றைக்கி காசு கொடுத்துட்ருக்காங்க. போட்டோ வாங்கிட்டு சொல்லியிருக்காங்க. அவங்களாம் வர முடியாத சூழ்நிலையாக இருந்தாலும்.